ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக தாங்க இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த ராசி பலன்களை முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 18ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் சந்திர பகவான் ராசியிலேயே உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவானும் 10ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 9ஆம் இடத்துல புதன், சூரியன், சனி ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களை சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். சிந்தனை வளம் நல்ல சூப்பராக உங்களுக்கு புதிய ஐடியாக்களை உருவாக்கி தரக்கூடிய வகையில நல்ல தெளிவாக இருக்கணுங்க. என்ன செய்யணும், யாரை நம்பணும், எந்த எந்த விஷயங்களை வந்து செய்யாம தவிர்க்கணும் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு தெள்ள தெளிவாக கண்ணு முன்னாடி அப்படி வந்து போகும். இந்த ரோபோட் எப்படி வந்து அனலைஸ் பண்ணுமோ அந்த மாதிரி நீங்கள் உங்க சமுதாயத்துல அல்லது உங்க பர்சனல் வாழ்க்கையில தேவையான முக்கியமான நல்ல விஷயங்களை நீங்க அனலைஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி சிந்தனை வளம் பெருகக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் அதன் மூலமாக மனத்தெளிவு மூலமாக நிறைய பெனிஃபிட்டை பெற முடியுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். மேலும் டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால நீங்க சிறப்பாக அதை கைகூடுவதற்காக பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளை வந்தால் நீங்க அது யூஸ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களை விட்டு விலகி சென்ற பிரியமான நபர்கள் எல்லாமே இப்பொழுது உங்களை புரிந்து கொள்வாங்க. அதனால பிரிந்தவர்கள் ஒன்றாக சேரக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. பிரியமுடன் உங்களை விட்டு பிரிந்தவர்கள் வந்து சேருவாங்க. அதனால சந்தோஷம் வேற லெவல் உங்களுக்கு பெருகும். இந்த தினம் பயணங்கள் மூலமாக அதிகமான டிராவல் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க என்ன சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தேவையான சலுகைகளும் வந்து சேருங்க. அதனால அலுவலக பணிகள் மிக மிக மகிழ்ச்சிகரமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க.
பண வருமானம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்குங்க. எனவே வியாபாரம் முதற்கொண்டு எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு இன்கம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. பண வருமானம் திருப்தியாக இருக்கிறதுனால பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியுங்க. புதுசாக அசைய சொத்துக்கள் வாங்கணும், குறிப்பாக வீடு வாங்கணும் அப்படின்றத ஒரு கனவாக வச்சிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு அது குறித்த நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இப்போ கைகூடி வந்திருக்குங்க. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்தால் அது சிறப்பாக கைகூடுங்க. எனவே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வாய்ப்புகள் இப்போ இருக்கு. நீங்க வீடு கட்டுறதுக்கான ஒரு கனவை வந்து இப்போது நிஜமாக்க முடியும். இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் அதுக்காக ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவைகள் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் பயணங்கள் டிராவல் பண்ணுறது எதுக்காக வேணா இருக்கலாங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல நல்லாவும் உண்டு. பர்சனல் வாழ்க்கை ரீதியாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக ஏற்படும். அதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு பயணங்கள் இன்னைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில நபர்களுடைய அறிமுகங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அது மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தினம் மனதில் புதுவிதமான ஆசைகள், லட்சியங்கள் எல்லாமே உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய இலக்குகளை வந்து நிர்ணயம் செய்து அதை நோக்கி நீங்கள் உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. பொருளாதாரத்தில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஏற்றங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன இறக்கமான சூழ்நிலைகள் மேடு பள்ளம் மாதிரி கொஞ்சம் இருக்குதாங்க செய்யும். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுங்க நண்பர்களே. உங்க ஃபாதர் மூலமாக, அப்பா மூலமாக நல்ல ஒரு ஆதரவு, நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நல்ல தருணங்களை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறுக நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா காதல் வாழ்க்கையில சில அவசரமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அவசரப்படாம நிதானித்து செயல்படுங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை, நிதானம் கட்டாயமான ஒரு தேவை நண்பர்களே. தவறுதலாக எதுவும் பண்ணிடாதீங்க. அதை மட்டும் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தவறுதலாக எந்த முடிவும் இன்னைக்கு எடுத்துடக்கூடாதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய புதிய நபர்கள் எல்லாம் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால புதிய நபர்கள் சேர்க்கை மூலமாக நல்ல சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் நிறைய பேர் வந்து நிறைய உதவிகளை உங்களுக்கு செய்வாங்க. எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு சாதகமாக அமையும். அதனால உதவிகள் நீங்க நிறைய இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். நீங்க தேவையான உதவிகளை கேட்டு கூட பெற்றுக்கொள்ளலாங்க. மிகச்சிறந்த ஒரு நாள். நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக மேம்படுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உள்ளுணர்வு ஏதாவது தவறாக இருக்குது, சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி உள்ளுணர்வுகளை நீங்க சிறப்பாக மாறி குழப்பங்கள் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணமான ஒரு நாள் சொல்லலாங்க. மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். திருமணமானவர்கள் உங்க குழந்தைகளுக்காக, குறிப்பாக அவங்களுடைய எஜுகேஷனுக்காக கொஞ்சம் பணம் வந்து செலவிடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாங்க. எனவே பணம் செலவழிக்கிறதுல உங்களுக்கு சுப செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது உங்க குழந்தைகளுடைய கல்விக்காக அமையலாம். குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளை கலந்துக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய சில சமூக நிகழ்ச்சிகளை கலந்துக்கங்க. அதன் மூலமாக நீங்க மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்களும் நல்லா ரிலாக்ஸேஷனான மனநிலையில வந்து இருக்க முடியுங்க. எனவே எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளை கலந்துக்கூடிய பத்திரிகை உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க போய் கலந்துக்கலாம் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்கள் அல்லது நாவலை படிக்கிறதுல இன்னைக்கு பொழுதுபோக்கை நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில சில தேவையில்லாத சில கஷ்டங்களை வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மற்றவங்க தலையீடு மூலமாக தான் உருவாகிவிடும். அதனால உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில மற்றவங்க தலையீட்டை வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது கோபம் வருது அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்ணிக்கிறதுனா, உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் அல்லது வயதில் மூத்த சில தெரிந்த நபர்களிடம் நீங்கள் வந்து ஆலோசனைகள் கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல மன தெளிவு இருக்கும். எந்த விஷயத்தில் செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற தெளிவு இருக்கும் நண்பர்களே. எனவே அற்புதமான அந்த தெளிவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுப செலவுகள் கூடும், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க உங்களுக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. வியாபார ரீதியாக பயணங்கள் நீங்கள் போயிட்டு வரலாம். அதில் நல்ல லாபம் உண்டு. நீங்கள் நினைச்சபடி பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றம் ஏற்படுங்க. குறிப்பாக உங்கள் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலையில கொஞ்சம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. சிந்தனை வளம் பெருகும். புதிய விதமான ஆசைகள் மனதில் உதயமாகுங்க. புதிய லட்சியங்களை நீங்கள் நிர்ணயம் செய்வீங்க. உங்க புதிய இலக்குகளை நோக்கி நீங்கள் வந்து உருவாக்கி அதை நோக்கி நீங்கள் கவனத்தை செலுத்தக்கூடிய சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்கள் உங்களது அப்பா வழியில நல்ல ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அமையக்கூடிய சாதகமான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவ அறிவு சிறப்பாக மேம்படும். நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு கத்துக்க முடியுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.